எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. கங்குவா திரைப்படத்திற்கு பாலூத்தி சங்கூதன ஒட்டுமொத்த வடதமிழக வன்னியர்கள். உண்மையாகவே இந்த சம்பவம் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. இப்படியாப்பட்ட ஒரு பெரும் சம்பவத்தை செஞ்சிருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்களை இந்த காணொலியோட ஆரம்பத்திலேயே சொல்லிக்க விரும்புறேன். குறிப்பா ஜெய்பீம் திரைப்படத்துல வன்னியர் சமூகத்தை பற்றி தவறுதலான முறையில வன்னியர்கள் செய்யாத ஒரு தப்ப வன்னியர்கள் செஞ்சாங்க அப்படின்னு வன்னியர் சமூகத்துடைய அடையாளமான அக்னி கலசத்தை பொருத்தி எவ்வளவு தூரம் வன்னியர்கள் மீது வன்மத்தை விதைக்க முடியுமோ அவ்வளவு தூரம் வன்மத்தை இயக்குனரும் அந்த படத்துடைய ப்ரொடியூசரும் அந்த படத்துல நடிச்ச சூர்யாவும் ஒட்டுமொத்தமா பண்ணியிருந்தாங்க. அந்த தப்ப ஒட்டுமொத்த வன்னியர்களும் சுட்டி காட்டி, வன்னியர் சங்கமும் சுட்டி காட்டி, பாட்டாளி மக்கள் கட்சியும் சுட்டி காட்டியும் கூட இன்னைக்கு வரைக்குமே சூர்யாவை மன்னிப்பே கேட்கல. அப்படியாப்பட்ட ஒரு இடத்துல நிக்கிற சூர்யாவுடைய திரைப்படங்களை ஒட்டுமொத்தமாக வன்னியர்கள் புறக்கணிக்கணும் அப்படின்ற விஷயத்த 3 வருடங்களுக்கு முன்பாகவே ஜெய்பீம் திரைப்படத்தின் பிறகு ஒட்டுமொத்த வன்னியர்களும் முடிவு பண்ணாங்க. அந்த முடிவோட தான் 3 வருஷம் கழிச்சு கங்குவா திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா திரையரங்குக்கு வந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட ஒட்டுமொத்த வன்னியர்களும் சமூக வலைதளங்கள்ல பெருமளவிற்கு இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. கண்டிப்பா சூர்யாவோட திரைப்படத்துக்கு போகாதீங்க, பார்க்காதீங்க. ஜெய்பீம் திரைப்படத்தின் பொழுது வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கிட்ட இன்னைக்கு வரைக்கும் மன்னிப்பு கேட்கல. அந்த மன்னிப்பை என்னைக்கு கேட்கறாங்களோ அன்னைக்கு வரைக்கும் நாம வந்து சூர்யாவோட திரைப்படங்களை ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கணும் அப்படின்ற விஷயத்த வன்னியர்கள் சமூக வலைதளங்கள்ல அனைவருமே வந்து விழிப்புணர்வா எழுதிக்கிட்டும் சொல்லிக்கிட்டும் வந்திருந்தாங்க. அதோடைய விளைம்பாக இந்த திரைப்படம் வந்து நேற்று வெளியான பின்னாடி எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா காத்து வாங்குது. குறிப்பா வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா பெல்ட் அதிகமா இருக்கிற பகுதிகளில் கூட இந்த திரைப்படம் பெருமளவிற்கு போகல. எனக்கு உண்மையாகவே சந்தோஷப்படுறேன். வன்னியர்களுக்கு இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இன உணர்வும் மான ரோஷமும் வந்து பாத்தீங்கன்னா இருக்குதுன்றது பார்க்கப்படும் பொழுது உண்மையாவே எனக்கெல்லாம் மிகப்பெரிய சந்தோஷம். இது அப்படியே தொடர்ச்சியா வந்து சூர்யாவுடைய திரைப்படங்களுக்கு கண்டிப்பா காட்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இது போன்ற ஆட்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் என்ன பண்ணிட போறானுங்க, ஒரு மாசத்திலேயே 2 மாசத்திலேயே 6 மாசத்திலேயே மறந்துடுவானுங்க, அடுத்த திரைப்படம் வரும்பொழுது வந்து ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய திரைப்படங்களை பூரா வந்து பாத்துருவானுங்க அப்படின்ற ஒரு இலக்காரமான விஷயம்தான் இன்னைக்கு வரைக்கும் சூர்யாவால வன்னியர் சமூகத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்க முடியல. இதையெல்லாம் தாண்டி சமூக வலைதளங்கள்ல வந்து நேற்றிருந்து பயங்கரமா வந்து வன்னியர்கள் பூரா இந்த படத்தை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விமர்சனத்தை தாங்கிக் கொள்ள முடியாத சூர்யாவோட ரசிகர்கள் பூரா அவர்களுக்கு கமெண்ட் போடுறதும், அவர்களுடைய பதிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்றதும், கிண்டல் அடிக்கிறதும், இந்த மாங்காய் பாய்ஸே இப்படிதான் அப்படின்னு வந்து கிண்டல் அடிக்கிறதும், இந்த அக்னி சட்டிகளை இப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு கிண்டல் அடிக்கிறதும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேவலமா தெரியலையா சூர்யாவோட ரசிகர்களுக்கு? சாதாரணமாக கங்குவா திரைப்படம் சரியில்லை அப்படின்னு சொன்னதுக்கே உங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொத்துக்கிட்டு கோவம் வந்து வன்னியர் சமூகத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் விமர்சனம் பண்ற அளவுக்கு நீங்க எல்லாம் போறீங்கல்ல. ஒரு சமூகம் செய்யாத ஒரு தப்ப, செய்யாத ஒரு குற்றத்தை இவர்கள் தான் செஞ்சாங்க அப்படின்னு மிகப்பெரிய திரைப்படமாக உருவாக்கி அந்த திரைப்படத்துல பல வசனங்களை வச்சு அங்க வன்னியர் சமூகத்துக்கும் ஒரு போலீஸுக்கும் சம்பந்தமே இல்லாத இடத்துல அக்னி கலசத்தை வச்சு வன்னியர்கள் பூரா இவ்வளவு தூரம் சாதிய கொடூரக்காரர்கள் அப்படின்னு ஒரு திரைப்படம் எடுத்து வெளியிட்ட விஷயத்தெல்லாம் நாங்க சாதாரணமா எடுத்துக்கணும். ஆனா வன்னியர்கள் இந்த திரைப்படத்தை புறக்கணிங்க, இந்த திரைப்படம் பூரா சரி கிடையாது அப்படின்னு விமர்சனம் எழுதிட்டா மட்டும் உங்களால ஏத்துக்க முடியாது. எவ்வளவு கேவலமான பிறவிகள் நீங்கெல்லாம். உங்களுடைய ஹீரோ வந்து பார்த்தோன்னா படம் சரியில்லைன்னு ஒரு வன்னியர் சொல்லிட்டாரு அப்படின்னா வன்னியர்கள் வந்து மாங்கா பாய்ஸ், வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி சட்டிகள். இதே வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா நாங்க திருப்பி நின்னு உங்களுடைய ஹீரோவை வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்றதுக்கு ஒரு நொடி போதாது. புரியுதுங்களா? உங்களுடைய ஹீரோவுக்கும் இந்த ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியில வந்து பார்த்தீங்கன்னா பல பெயர்கள் வந்து சூட்டப்பட்டிருக்கு. அந்த பெயர்களை பூரா நாங்க சொன்னோம் அப்படின்னா வச்சுக்க, நீங்க தான் கேவலப்பட்டு போகணும். நாங்கெல்லாம் வந்து அதெல்லாம் கடந்துதான் வந்திருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் வன்னியர் சமூகம் செய்யாத ஒரு குற்றத்தை செஞ்ச ஒரு விஷயமா காட்டுனதுனால தான் ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு எதிராக திரும்பி இருக்கிறாங்க. சூர்யாவுடைய திரைப்படங்களை வந்து பார்த்தீங்கன்னா புறக்கணிக்கிறாங்க. சூர்யாவுடைய தயாரிப்பு நிறுவனத்தை வந்து பார்த்தீங்கன்னா புறக்கணிக்கிறாங்க. புரியுதுங்களா? மற்றபடி சூர்யாவுக்கும் எங்களுக்கு எந்த விதமான வன்மமோ பகையோ கிடையாது. புரியுதுங்களா? தெளிவான ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்க சூர்யா வந்து மிகப்பெரிய யோகியவான் அப்படின்னா என்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை முடிச்சிருக்கலாம். என்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கிட்ட வெட்ட வெளியில மன்னிப்பு கேட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்க தோணல? ஏன் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்க வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு தூரம் இருமாப்பு இருக்கு? உங்களுக்கே அவ்வளவு தூரம் இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த சமூகமா இருக்கிற வன்னியர்களுக்கு இருக்கக்கூடாதா? வன்னியர்களுக்கு வன்மம் இருக்கக்கூடாதா? வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா படத்துக்கு வன்மத்தை வந்து பார்த்தீங்கன்னா விதைக்க கூடாதா? விதைச்சோம், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புட்டுக்குச்சு போச்சு. பல திரையரங்குகள்ல வந்து பார்த்தீங்கன்னா காத்து வாங்குது. ஒட்டுமொத்த வன்னியர்களும் புறக்கணிச்சிருக்காங்க. வன்னியர் பெல்ட்ல எந்த இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவோட திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசா போகவே கிடையாது. இது சூர்யாவுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அடி. படம் நெருப்பு மாதிரி இருக்கும், இது மாதிரி இருக்கும், அது மாதிரி இருக்கும், எல்லாம் பாருங்க, வாயை பொளந்துட்டு பாப்பீங்க, 2000 கோடி 1000 கோடி அப்படின்னு வடை சுட்ட விஷயம் போறா. வன்னியர்கள் மட்டும் கிடையாது, பொதுவாகவே சினிமா ரசிகர்களா இருக்கிறவங்க போறான் படத்தை போய் பார்த்துட்டு வந்து மொத்த பேரை வந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தை கக்கிட்டான். ஏன்னா படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே சரி கிடையாது, ஒண்ணுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை அப்படின்னு ஒட்டுமொத்த திரை விமர்சனத்தை வந்து சொல்றவங்க பூரா சொல்லிட்டாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுக்குற மாதிரி ஒரே ஒரு விஷயம், சூர்யா நல்லா நடிச்சிருக்காரு நடிச்சிருக்காரு அப்படின்னு இந்த முட்டை மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு மீதி மொத்த விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனமா பண்ணிட்டாங்க. அப்போ திரைத்துறையில வந்து பாத்தீங்கன்னா நான் பெரிய படம் எடுத்திருக்கேன் அப்படின்னு பில்டப் பண்ணிக்கிட்டு தெரிஞ்ச விஷயம் பூரா ஒட்டுமொத்தமாக படத்தை விமர்சனம் பண்றவங்களே உடைச்சு விட்டாங்க. புரியுதுங்களா? அதை தாண்டி இது நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, நல்லா இருந்துச்சோ நல்லா இல்லையோ அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களும் சூர்யா ரசிகர்களா இருந்தவங்க பூரா ஜெய்பீம் திரைப்படத்திற்கு பின்னாடி ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா ரசிகர் மன்றங்கள் கலைச்சிட்டாங்க. அப்படி கலைச்ச பின்னாடி வசூலும் போச்சு, கூட்டமும் போச்சு. அதே வன்னியர்கள் இருந்திருந்தாங்கன்னா இந்த படத்தை வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல வெற்றி படமா மாத்திருப்பாங்க. ஏன்னா இந்த சமூகம் தான் வெளுத்ததெல்லாம் பாலுன்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போய் சூர்யா பின்னாடி நின்று போய் வந்து தியேட்டர்ல கூட்டம் கூட்டமா போய் பார்த்திருப்பான். எவன் விமர்சனம் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா அதை பத்தி கேரே பண்ணியிருக்க மாட்டான். ஒட்டுமொத்த பேரும் வந்து பாத்தீங்கன்னா போய் படத்தை பார்த்திருப்பான். ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் விழிப்பு வந்திருக்கு. ஒட்டுமொத்த வன்னியர்கள் விழிப்புணர்வோட சமூக வலைதளங்கள்ல அவ்வளவு தூரம் எழுதுறாங்க. இதை பார்க்கப்படும் பொழுது எனக்கெல்லாம் மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கு. இந்த ஒற்றுமையை தான் நான் எதிர்பார்க்கிறேன், இந்த இருமாப்பை தான் நான் எதிர்பார்க்கிறேன், இந்த இன உணர்வை தான் ஒட்டுமொத்த வன்னியர்கள்கிட்டயும் நான் எதிர்பார்க்கிறேன். அப்படிதான் இருக்கணும். நம்மளை யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தவறுதலாக சித்தரிக்கிறாங்களோ, நம்மளை யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புறக்கணிக்க நினைக்கிறாங்களோ அவங்கள நாம ஒட்டுமொத்த சமூகமாக இருந்து புறக்கணிக்கணும். தனிநபர்களாக புறக்கணிக்கிறது வேற, ஒட்டுமொத்த சமூகமாக இருந்து ஒற்றுமையாக இருந்து புறக்கணிச்சோம் அப்படின்னா மற்றவர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பயப்படுவாங்க. அந்த பயத்தோடைய விளிம்பாக நம்மளை எந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தவறுதலாக சித்தரிக்கணும் அப்படின்ற சின்ன எண்ணம் கூட வந்து பாத்தீங்கன்னா எவனுக்கும் திரைத்துறையில வந்து பாத்தீங்கன்னா வராது. எந்த நடிகனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அப்படியேப்பட்ட யோசனை கூட வந்து பாத்தீங்கன்னா வராது. புரியுதுங்களா? அதற்காக ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை புறக்கணித்த விஷயத்தை நான் பெரும்பகுதியை வந்து வரவேற்கிறேன். உண்மையான வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியா இருக்கு. நானும் நினைச்சிட்டு இருந்தேன், சில வன்னியர்கள் சொன்னா கூட கேட்க மாட்டாங்க, போய் திரைப்படத்தை பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தா ஒட்டுமொத்த பேரும் வந்து பாத்தீங்கன்னா புறக்கணிச்சிட்டான். நீ என்னடா வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஹீரோ, என் சமூகத்தை பற்றி இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா கீழ்த்தரமாக ஒரு திரைப்படத்தை எடுத்து அந்த திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வன்மத்தை விதைப்ப, நான் வந்து பாத்தீங்கன்னா காசு செலவு பண்ணிக்கிட்டு உன் படத்தை வந்து பார்க்கணுமா? கங்குவா திரைப்படத்திற்கு எப்படி சங்கு ஊதுனாங்களோ பால் ஊத்துனாங்களோ அப்படித்தான் தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா பால் ஊத்துவாங்க, சங்கு ஊதுவாங்க. குறிப்பா ஒட்டுமொத்த வன்னியர்களும் அந்த விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருக்க போறாங்க அப்படின்றத இந்த திரைப்படத்தின் மூலம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சது. உண்மையாகவே இந்த விஷயத்த, இந்த ஒற்றுமையை வன்னியர்கள் விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குலம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொளியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பேர் சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.